டாக்டர் பூமியை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு தாலியை கொடுக்குறாங்க. இங்கே பாருங்க, நாங்கள் ஃபார்மாலிட்டிக்காக தான் தாலியை கழட்டி வச்சோம். ஆனால் உங்கள் சித்திக்கிட்ட தாலியை கொடுத்தோம். இல்லை எனக்கு தாலியும் வேண்டாம், அந்த குழந்தையும் வேண்டாம், எதுவுமே என் பொண்ணுக்கு வேண்டாம் அப்படின்னு அவங்க சித்தி சொல்லிட்டாங்க. இப்படி நடக்கும்னு எனக்கு தெரியாது. உங்கள் ஃபேமிலி இஷ்யூஸ் எல்லாமே எனக்கு இப்போ தான் தெரிஞ்சுது. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது பூமி. அவங்களுக்கு நினைவு போனது ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் உங்களோட வாழ்க்கையே போன மாதிரி தான் இருக்குது இப்போது அப்படின்னு டாக்டர் ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்கிறாரு. அந்த தாலி அப்படியே வாங்கிக்கிறாரு பூமி. வாங்கிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு. ஃபீல் பண்ணிக்கிட்டே ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போனவுடனே ரூமில் போயிட்டு உட்காந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. அந்த தாலி எடுத்து பார்க்குறாரு. பார்த்து பார்க்கும்போது சொர்ணம் அவங்க கொடுத்தது எல்லாத்தையுமே நினச்சி பார்க்குறாரு. இங்கே பாரு பூமி, இது நூற்றி எட்டு சாமி கிட்ட வச்சு பூஜை பண்ண தாலி, இதை நீ முத்தழகு கழுத்தில் கட்டு அப்படி சொன்னது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்க்குறாரு. அஞ்சலி ரூமுக்கு வராங்க. வந்தவுடனே பூமி பூமி அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஓ அஞ்சலி வந்திருக்கான்னு சொல்லிட்டு அந்த தாலி எடுத்து அப்படியே பேக்கெட்டில் வச்சுக்கிறாரு. உள்ளே வராங்க. வந்தவுடனே என்ன பூமி என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்ன எதுக்காக இங்கே வந்திருக்க, உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையா, அசிங்கமா இல்லையா, உன்னை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல. லவ்னா ரெண்டு பக்கமும் இருக்கணும். ஆனால் ஒன் சைடு லவ் வச்சுட்டு எதுக்காக நீ என்னை இப்படி போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க, எனக்கு முத்தழகு தான் பிடிக்கணும் உனக்கு தெரியுது இல்லை, திரும்ப திரும்ப எதுக்கு என்கிட்டயே நீ வந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பூமி கேட்குறாரு. இங்கே பாரு பூமி, நீ என்ன பேசினாலும் அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், புரியுதா? நான்லாம் உன்கிட்ட எது பேசினாலும் நான் தான் வெற்றி அடைவேன் அப்படின்னு சொல்கிறாங்க அஞ்சலி. அது மட்டும் இல்லை, எனக்கு உன்னை ஏன் தெரியுமா இவ்வளோ பிடிச்சிருக்கு, நான் வந்துட்டு என்னோடய பேரண்ட்ஸ் இல்லாதப்போ நான் படிக்கும் போது எனக்கு ரொம்ப கேரிங்காக என்னை நீ நல்லா பார்த்துக்கிட்ட பூமி, எனக்கு அந்த அன்பே போதும், என்னால் உன்னை விட்டு கொடுக்கவே முடியாது. முத்தழகு உன்னை வேணான்னு சொன்னது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இனிமேல் என்னோட வாழ்க்கை எனக்கு திரும்ப கிடைச்சிட்டா மாதிரி இருக்குது அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே பயங்கரமாக கோவம் வருது. சி உனக்கெல்லாம் அறிவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஷர்ட்டை கழட்டி போட்டு அங்கேருந்து போகிறாரு. அப்படி ஷர்ட்டை கழட்டி போடும்போது தாலி வெளியே வந்துருச்சு. அப்படியே பார்க்குறாங்க அஞ்சலி, என்னது இது தாலி மாதிரி இருக்கு, ஓ முத்தழகு தாலியை கழட்டியே கொடுத்துட்டாங்களா, இனிமே இருக்குது, நான் போயிட்டு ஃபஸ்ட்டு ஆன்ட்டிக்கிட்ட எல்லாத்தையும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாலி எடுத்துகிட்டு வராங்க. வீரமுத்து பேச்சு ரெண்டு பேருமே குழந்தையோட தொட்டியில் ரெண்டு தொட்டியுமே ஆட்டிக்கிட்டு அழகாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக அஞ்சலி வராங்க. வந்தவுடனே என்ன அஞ்சலி என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் நீங்கள் ரொம்ப பார்த்து பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிங்கல்ல முத்தழகு, அவங்க வந்துட்டு இப்போ பூமியே வேணான்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பேசிகிட்டு இருக்க, வாய்க்கு வந்ததெல்லாம் நீ பேசிகிட்டு இருக்காது அப்படின்னு சொன்ன சொல்கிறாங்க. இல்லை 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 நான் உண்மையை தான் சொல்கிறேன், இனிமே அவங்க பூமியோட சேர்ந்து வாழ மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே இன்னும் கோபம் அதிகமாக வருது. இங்கே பாருமா, நல்லா தெரிஞ்சுக்கோ, இந்த கிராமத்து பொண்ணுங்க எப்போவுமே வந்துட்டு தாலியை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க, எப்போவுமே பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் அப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு வீரமுத்து சொல்கிறாரு. இல்லை அங்கிள், நானே நானே வந்து சிட்டியில் இருந்தேன், நானே தாலிக்கு ரொம்ப மரியாதை கொடுப்பேன், ஆனால் இங்கே பாருங்கள் தாலி அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. அதை பார்த்தோன்னே சொர்ண கிட்ட வராங்க. அந்த தாலியை பார்க்குறாங்க, எல்லாத்தையும் நினச்சி பார்க்குறாங்க. ஐயோ இது முத்தழகோட தாலி தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
ஆமாம், பூமி வேணான்னு சொல்லிட்டு முத்தழகு தாலியை கட்டி பூமி கிட்ட கொடுத்துட்டாங்க அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பேச்சு, சொர்ணம், வீரமுத்து எல்லாருமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. ஆமாம் ஆமாம், இது முத்தழகோட தாலி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிக்கா இருக்கா, பொறுமையாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு சொல்கிறாங்க. இல்லை ஒரு பொண்ணு வந்து தாலியை கூட கழட்டி கொடுப்பாளா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வீரமுத்து பயங்கர கோவமாக பேசிகிட்டு இருக்காரு. ஆமாம் அங்கிள், ஆமாம், இங்கே பாருங்க தாலியை தான் கழட்டி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அப்படி இனிமே முத்தழகு கண்டிப்பாக சேர்ந்து வாழ மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே சொர்ணம், பேச்சு எல்லாருமே டென்ஷன் ஆகுறாங்க. ஐயோ கடவுளே, முத்தழகு எதுக்காக இப்படிலாம் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் பூமி எதுவுமே நம்மக்கிட்ட சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு அப்படியே யோசிச்சு பார்க்குறாங்க. என்னதான் நடக்கு.